ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 4. லக்ஷ்மணனுக்கு உபதேசம். என்று முதல் ஸ்ரீராமன் பஞ்சவடியில் வசித்து வந்தாரோ அன்று முதல் முனிவர்கள் நிம்மதியடைந்தனர். அவர்களது பயம் நீங்கியது. மலை, காடு, ஆறு, குளங்கள் எல்லாம் சோபையுடன் விளங்கின. அவை நாள்தோறும் அதிக சௌகரியத்தை அளித்தன. பறவைகளும் மிருகங்களும் கூட்டம் கூட்டமாக ஆனந்தமாக வாழ்ந்து வந்தன. வண்டுகள் ரீங்காரம் செய்து பொலிவூட்டின. எங்கு ராமன் கண்களுக்கு விருந்தாக விளங்குகிறாரோ அந்த வனத்தை வர்ணிக்க ஆதிசேஷனாலும் முடியாது. ஒரு சமயம் ஸ்ரீராமன் ஆனந்தமாக உட்கார்ந்திருந்தார். அவ்வமயம் லக்ஷ்மணன் கபடமின்றி பேசத் துவங்கினார். ராமா, தேவர், மனிதர், முனிவர், சராச்சரத்திற்கெல்லாம் சுவாமியானவர் நீயே. என் பிரபுவல்லவா தாங்கள். அதனால் கேட்கிறேன். தேவனே, எனக்கு புரியும்படி இதை கூறுங்கள். இதை அறிந்து கொண்டு எல்லாவற்றையும் துறந்து தங்கள் திருவடி தூசிகளுக்கு ஊழியம் செய்வேன். ஞானம், வைராக்கியம், மாயை இவற்றை விளக்கி கூறுங்கள். எதனால் தாங்கள் தயை புரிவீர்களோ அந்த பக்தியை பற்றி விளக்குங்கள். பிரபுவே, ஈஸ்வரனுக்கும் ஜீவனுக்கும் உள்ள வேற்றுமையையும் விளக்கி கூறுங்கள். அதனால் தங்கள் திருவடிகளில் எனக்கு அன்பு வளரட்டும். சோகம், அறியாமை, பிரமை, கலவரம், பயம் நீங்கட்டும். இதை கேட்டு பிரபு ஸ்ரீராமன் கூறினார், அப்பா லக்ஷ்மணா, நான் சுருக்கமாக எல்லாவற்றையும் விளக்கி கூறுகிறேன். நீ மனது, சிந்தனை, புத்தி இவற்றை செலுத்தி கேட்டுக்கொள். நான் என்னுடையது, நீ உன்னுடையது என்ற வேற்றுமை எண்ணம் உள்ளதே, இதுதான் மாயை. இது எல்லா ஜீவர்களையும் பிடித்து வைத்து கொண்டிருக்கிறது. புலன்களால் அறியக்கூடிய பொருட்கள் அனைத்தும், மேலும் மனது எதுவரை சிந்திக்குமோ தம்பி லக்ஷ்மணா, அவை எல்லாம் மாயை என்று அறிவாய். அந்த மாயை வித்யை என்றும் அவித்யை என்றும் இரு வகைப்படும். அந்த வேற்றுமையை கேட்டுக்கொள். ஒன்று, அதாவது அவித்யா எனப்படுவது மாசுள்ளது, மிகவும் துன்பமயமானது. அதன் வசப்பட்டு ஜீவன் சம்சாரம் எனப்படுகின்ற உலகியல் கிணற்றில் வீழ்ந்து இறக்கிறான்.
மற்றொன்று வித்யை எனப்படுவது. அதன் பிடிப்பில் முக்குணங்கள் உள்ளன. அதுதான் உலகை படைக்கிறது. அது ஈஸ்வரனால் தூண்டப்படுகிறது. அதற்கு தன் திறமை ஒன்றும் கிடையாது. அது தானாக செயல்படாது. ஈஸ்வரன் அருளினாலே இயங்குவது. 18 வகையான தீமைகள் என்பது தற்பெருமை, கர்வம், ஹிம்சை, பொறுமையின்மை, படோடோபம், பெரியோரிடம் பணிவின்மை, தூய்மையற்று இருத்தல், நிலை கொள்ளாமை, மன அடக்கமின்மை, புலன்களுக்கு சிற்றின்ப வேட்கை, அகங்காரம், பிறப்பு இறப்பு கிழட்டுத்தனம், நோய் நொடி மயமான உலகில் சுகம் காணுதல், மனைவி மக்கள் வீடு செல்வங்களில் பற்று, தன் வஸ்துக்களிடம் தன்னுடையது என்ற அபிமானம், விருப்பம் நிறைவேறினால் இன்பம், கஷ்டம் வந்தால் துயரம், பக்தியின்மை, தனிமையில் ருச்சியின்மை, சிற்றின்ப பிரியர்களுடன் சகவாசம் என்பது 18 வகையான தீமைகள். இவைகள் அற்று இருப்பது, நித்தியமான பரம்பொருளில் நிலைத்திருப்பது, தத்துவ ஞானத்தினால் அறியத்தக்க பிரம்மத்தை எங்கும் சமமாக பார்ப்பது என்பவை ஞானம் எனப்படும். இவை பகவத்கீதை அத்தியாயம் 13 ஸ்லோகம் 7 முதல் 11 வரை குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட ஞான வைராக்கியம் உள்ளவர்களே சிறந்த வைராக்கியசாலி எனப்படுவர். அவர் எல்லா சித்திகளையும் முக்குணங்களையும் துரும்பாக மதித்து துறப்பவர். லக்ஷ்மணா, கேள். எவன் மாயையையோ ஈஸ்வரனையோ தன் தன்மையையோ அறியவில்லையோ அவன் ஜீவன் எனப்படுவான். எவர் அவரவர் வினைப்படி பந்தத்தையும் மோட்சத்தையும் அளிப்பவரோ, எல்லாவற்றிற்கும் மேலானவரோ, மாயையை தூண்டுபவரோ அவர்தான் ஈஸ்வரன். தர்மத்தை கடைபிடிப்பதால் வைராக்கியமும் யோகத்தினால் ஞானமும் உண்டாகும். ஞானம் மோட்சத்தை அளிக்கும். இவ்விதம் வேதங்கள் படிப்படியாக வர்ணிக்கின்றன. தம்பி லக்ஷ்மணா, எதனால் நான் உடனே திருப்தி அடைகிறேனோ அதுவே பக்தி என்பது. அதனால் பக்தர்கள் ஆனந்தமடைவர். அந்த பக்தி சுதந்திரமானது. அதற்கு வேறு சாதனத்தின் உதவி தேவையில்லை. ஞானமும் விஞ்ஞானமும் அதற்கு கட்டுப்பட்டவை. அப்பா லக்ஷ்மணா, பக்தி உவமையற்றது, சுகங்களின் வேர். சாதுக்கள் அனுகூலமானால் அருள் புரிந்தால் மாத்திரமே அந்த பக்தி என்பது கிடைக்கும். இப்பொழுது நான் பக்தியின் சாதனங்களை விளக்கமாக எடுத்துரைக்கிறேன். இது எளிய மார்க்கம். இதன் வழியாக ஜீவன் என்னை எளிதாக பற்றிவிடலாம்.
முதலாவதாக சாதுக்களான அந்தணர்களின் திருவடிகளில் நெருக்கமான பேரன்பும் மரியாதையும் வேண்டும். வேத முறைப்படி தத்தமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளில் ஈடுபட வேண்டும். இதன் பயனாக சிற்றின்பங்களிலும் போகங்களிலும் வைராக்யம் ஏற்படும். பிறகு எனக்குரிய தர்மங்களில் சேவைகளில் ஈடுபாடு உண்டாகும். அப்பொழுது என் குணங்களைக் கேட்பது, பாடுவது, என்னை தியானிப்பது, திருவடி சேவை புரிவது, பூஜை செய்வது, நமஸ்கரிப்பது, ஊழியம் செய்வது, நட்பு பாராட்டுவது, தன்னையே என்னிடம் ஒப்புவித்தல் என்ற 9 வகை பக்திகள் திடப்படும். மனதில் எனது லீலைகள் பற்றி தீவிரமான ருச்சி ஏற்படும். எவருக்கு சாதுக்களின் திருவடித் தாமரைகளில் தீவிரமான பிரேமை உள்ளதோ, மனது, சொல், செயல்களால் என்னை பூஜிப்பதில் திடமான உறுதிப்பாடு உள்ளதோ, என்னையே குரு, தந்தை, தாய், சகோதரர், கணவர், தெய்வம் என்றெல்லாம் நினைத்து பணிவிடையில் உற்சாகமாக உறுதியாக இருப்பாரோ, என் குணங்களைப் பாடும் பொழுது எவருக்கு மெய் சிலிர்க்கின்றதோ, குரல் தழுதழுக்கின்றதோ, கண்களில் நீர் பெருகுகிறதோ, காமம், திமிர், கர்வமெல்லாம் அற்று போகிறதோ, தம்பி லக்ஷ்மணா, நான் அவரிடத்தில் என்றும் இருப்பேன். எவருடைய செயல், சொல், மனமெல்லாம் என்னையே சாருமோ, வேறு விருப்பமின்றி என்னையே தமது ஹிருதய தாமரையில் எவர் வழிபடுகிறாரோ அவரிடம் நான் எப்பொழுதும் ஓய்வெடுக்கிறேன்.